ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சப்பாத்திக்கு சூப்பரான side dish பார்க்கலாம். thakkali thokku எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். thakkali thokku வந்து ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். டக்குன்னு வந்து ஒரு வெங்காயம் தக்காளியை போட்டு வதக்கி செஞ்சிடலாம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் ஒரு ரெண்டு கரண்டி போல் சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வந்தால் தான் அது மணமாகவும் இருக்கும். இப்போ கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு அந்த வெங்காயம் தக்காளி கூட சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். அது கடித்து மெல்லும்போது லைட்டாக ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்துடலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரியுது. பொரியும் போதே நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ அது கூட ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்க்கும் போது அந்த பச்சை மிளகாய் டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு இல்லை, ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வதங்கினாலே போதும். வெங்காயமும் தக்காளியும் வந்து ஒரே அளவு தான் நம்ம சேர்க்கணும். மாற்றி சேர்த்தனா புளிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அதை வதக்கிடலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிருச்சு. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஐம்பது பர்சன்டேஜ் தான் வெங்காயத்தை வதக்கியிருக்கோம். அது கூட ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூளும் மஞ்சத்தூளும் சேர்ந்து வதக்கும் போது கலர்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கவே நல்லா ரெட் கலர் ஆயிரும். இப்போ நல்லா வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லாவே வதங்கட்டும். நல்லா மேலே கொஞ்சம் எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. மீடியம் சைஸ் thakkali நாலு பழுத்த தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த thakkali சேர்க்கும்போது நல்லா குழஞ்சி வரும். சப்பாத்திக்கு தொட்டு வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் thakkali thokku. நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ சீக்கிரமாக வதங்குறதுக்காக ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். thakkali வந்து சீக்கிரமாகவே வதங்கிரும். ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். thakkali நல்லா குழஞ்சி வர்ற வரைக்கும் வதக்கிடலாம். பாதி thakkali நல்லா வெந்திருக்கு. தண்ணி எதுவும் சேர்க்கலை, ஆனால் தக்காளியில் உள்ள தண்ணி வந்து நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நல்லா ஓரளவுக்கு வத்திருச்சு. எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ சுவையான thakkali thokku ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். வெங்காயமும் தக்காளியும் நல்லாவே வதங்கியிருக்கு. இப்போ அது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவிடலாம். கொத்தமல்லி தழையை சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் அதோட வாசனை நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ thakkali thokku ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தியை ரெடி பண்ணிடலாம். சப்பாத்தி மாவு தேய்ச்சி வச்சு நல்லா தோசைக்கல் சூடானதும் சப்பாத்தி தேய்ச்ச சப்பாத்தியை வந்து அது மேலே போட்டுடலாம். ஒரு பக்கம் நல்லா பொஃபி வருது, மறுபக்கமும் நல்லா திருப்பி விட்டுறலாம்.
லைட்டாக நடுவில் நீங்கள் இது மாதிரி அமுத்தி விட்டிங்கன்னா நல்லா மேலே பொஃபி வரும்.
கொஞ்சமாக மேலே நெய் தடவிடலாம். நெய் தடவும் போது இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மேலே நெய்யை தடவிட்டு லைட்டாக உள்ளே அமுத்தி விட்டிங்கன்னா மேலே பொஃபி வரும், பூரியாட்டம். நடுவில் லைட்டாக கரண்டியை வச்சு நீங்கள் ஓரத்தில் வந்து எங்கெல்லாம் வேகணுமோ அந்த இடத்துல நல்லா அமுத்தி விட்டிங்கன்னா நல்லா பொஃபி வரும். இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. சப்பாத்தியை பிளேட்டில் மாற்றிடலாம். சாஃப்டான சப்பாத்தி, அதுக்கு கூட thakkali thokku, செம காம்பினேஷன். சாப்பிடும்போதே அவ்வளோ சுவையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம டேஸ்டி ரெசிபிஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட இருக்கிற பெல் பட்டனை அமுத்திடுங்க. தொடர்ந்து எல்லா வீடியோவும் பார்க்கலாம்.